பாஜகவின் சாதாரண நிர்வாகியான தம்மை எதிர்த்து போட்டியிட தைரியமில்லாத ராகுல் காந்தி பிரதமரை விவாதத்துக்கு அழைப்பது வேடிக்கையாக உள்ளது என அமேதி தொகுதி பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானி விமர்சித்துள்ளார். பிரதமர் மோடியுடன் சமமாக அமர்ந்து விவாதிப்பதற்கு ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் வரும் ஜூன் நான்காம் தேதிக்கு முன்னதாகவே சிறைக்கு செல்வது உறுதி என்றும், ஆயுள் தண்டனை பெற்ற பின் சிறையில் எவ்வாறு காலம் கடத்துவது என்பது குறித்துத்தான் அவர் கவலைப்பட வேண்டும் என்றும் ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் உள்ள பிரசித்தி பெற்ற பத்ரிநாத் கோயிலின் நடை பக்தர்கள் தரிசனத்துக்காக திறக்கப்பட்டது. உத்தரகாண்டில் உள்ள பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய கோயில்களும் சார்தாம் என அழைக்கப்படுகின்றன. பனிக்காலத்தின் போது மூடப்படும் இந்த நான்கு கோயில்கள் ஆண்டுதோறும் ஆறு மாதங்கள் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறக்கப்படும். கேதார்நாத் கோயில், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி கோயில்களின் நடை நேற்று திறக்கப்பட்ட நிலையில் பத்ரிநாத் கோயிலின் நடை இன்று காலை ஆறு மணி அளவில் பக்தர்களின் பக்தி முழக்கத்துக்கிடையே திறக்கப்பட்டது. ஐபிஎல் தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணியை வீழ்த்தி கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் மும்பை கொல்கத்தா அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அணி பதினாறு ஓவர்கள் முடிவில் நூற்று ஐம்பத்தேழு ரன்கள் குவித்தது. நூற்று ஐம்பத்தெட்டு ரன்கள் என்ற இலக்குடன் விளையாடத் தொடங்கிய மும்பை அணி நூற்று முப்பத்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இதன் மூலம் நடப்பு தொடரில் முதல் அணியாக கொல்கத்தா அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று இரண்டு லீக் போட்டிகள் நடைபெற உள்ளன. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த தொடரில் இன்று இரண்டு லீக் ஆட்டங்கள் அரங்கேறுகின்றன. அந்த வகையில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் அறுபத்தோராவது லீக் ஆட்டத்தில் சென்னை ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. அதேபோல இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் அறுபத்தி இரண்டாவது லீக் ஆட்டத்தில் பெங்களூரு டெல்லி அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன.
நாகை அருகே சிபிசிஎல் நிர்வாகத்தை கண்டித்து நடைபெற்ற போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. பனங்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் மத்திய அரசின் சிபிசிஎல் ஆலை விரிவாக்கப் பணிகளுக்காக சுமார் அறுநூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே கையகப்படுத்தப்பட்டு அளவீடு செய்யப்பட்ட தொன்னூறு சதவிகித நிலங்களுக்கு எல்லை கற்களை பதிக்கும் பணியும் ஒருபுறம் நடந்து வருகிறது. இந்நிலையில் பதினோராவது நாள் போராட்டத்தின் போது குரூடாயிலை குடித்து கவனத்தை ஈர்த்த விவசாயிகள் அளவீடு செய்த நிலங்களுக்கு சிபிசிஎல் நிர்வாகம் எல்லை கற்கள் பதிப்பதை தடுத்து நிறுத்தினர். மேலும் எல்லை கற்களை பிடுங்கி எறிந்ததாக நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்களை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருதை கட்சி தொண்டர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கலைத்துறையில் சிறந்து விளங்கியதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பத்மபூஷன் விருதை விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவிடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். விருது பெற்றுக்கொண்டு சென்னை திரும்பிய பிரேமலதா விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பத்மபூஷன் விருதை கட்சி நிர்வாகிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்றும் இதனை விஜயகாந்தே பெற்றிருந்தால் இன்னும் பெருமையாக இருந்திருக்கும் எனவும் தெரிவித்தார்.
ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும், கேப்டன் மேல் அன்பு கொண்ட உலக தமிழர்களுக்கும், அனைத்து தமிழர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு என் இந்த கேப்டனின் உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை நான் சமர்ப்பிக்கிறேன்.